நெய் மிளகா எல்லாராலையுமே விரும்பப்படுறது, தேடப்படுறது. ஸோ பார்த்திங்கன்னா நெய் வாசனையோடு இருக்கும். நம்ம சமைக்கும் போது நல்ல ஒரு மணமும் ஒரு சுவையும் சமையலுக்கு கொடுக்கும். ஆனால் கொஞ்சமான மிளகாயை தான் நம்ம பயன்படுத்தணும். அதிக காரத்தன்மை கொண்டது. குளிர் பிரதேசங்கள், மலை பிரதேசங்கள் தான் இது அதிகமாக விளைவிக்கப்படுது. நம்ம சென்னை மாதிரியான ஹாட் கிளைமேட்டில் கூட அதை வந்து ஈஸியாக வளர்க்கலாம். ஸோ எந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் நம்மளும் நல்ல ஒரு ஹார்வெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி என்னோட ஒன்னே கால் வருஷ ஜேர்னியை நான் வந்து உங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் நெய் மிளகாய் வளர்த்துருக்கீங்களா? எந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணிக்கிங்கன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பரான ஒரு ஹார்வெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ஈஸியாகவே ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
Welcome to Madras வீட்டு சமையல். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நெய் மிளகா. ஸோ இது வந்து நண்பர் ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன். நாத்தா தான் வாங்கிட்டு வந்தேன். இது இப்போ நம்ம வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த நாற்றை வந்து அப்படியே லைட்டாக அடியில் இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நாற்று பாருங்கள் மேலே வர ஆரம்பிக்குது. இதை அப்படியே சாய்ச்சி எடுத்தால் வந்துடும். இந்த பேக்கில் தான் வைக்க போகிறேன். மண் ரொம்பவே பொல பொலன்னு இருக்குது. எப்போதுமே செடி வைக்கும்போது தாய் மண்ணோடு வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்போ தான் நல்லா வரும்னுவாங்க. கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு நம்ம வச்சிடலாம். வச்சாச்சு. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு கொக்கோபீட்டு, ஒரு பங்கு கார்டன் சாயில், ஒரு கம்பு ஒரு பங்கு வந்து இது மாட்டு சாணம் கொடுத்துருக்கு, நல்லா மக்கிய மாட்டு சாணம். கூடவே வந்து முட்டை ஓடு ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறமா வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் மண் கலவை. இன்னொரு பிளான்ட் இருக்குது, அதையும் நட்டிடலாம். வேர் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி எடுத்துக்கோங்க.
நான் வந்து ரெண்டு மூணு டைம் வந்து ட்ரை பண்ணேன் நெய் மிளகாய் விதை போட்டு, எனக்கு வரவே இல்லை. சரி, அதனால தான் சரி நாற்று வந்து கிடச்சதுனால வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு.
பாருங்கள், நம்ம நெய் மிளகாய் செடி இந்த அளவு வளர்ந்துருக்கு. ஸோ இதுக்கு மேலே தான் பூ வைக்கும். பூ வச்சு காய் எடுத்து பழம் வரும், நெய் மிளகாய் வரும். ஸோ நான் அப்டேட் பண்ணுறேன்.
நெய் மிளகாய் செடி ரெண்டு வச்சோம் நம்ம இதில் ஒன்று இருக்குது. இது நல்ல புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து சரியாக வளரவே இல்லை. ஒன்று போயிடுச்சு, ஒன்று தான் நல்லாயிருக்கு.
நெய் மிளகாய் பூ விட்டுருக்கு. பூ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. சரி காமிக்கலாம் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி.
பாருங்கள், நம்ம நெய் மிளகாய் செடி இப்போ இப்படி தான் இருக்குது. என்னடா இப்படி பல்லாசனியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பெரிய பெரிய இலை எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதில் வந்து பூ நிற்கவே மாட்டேங்குது. ஸோ எனர்ஜி பத்தலையோ அப்படின்னு சொல்லி நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் வரும் நாட்களில் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நம்மளோட நெய் மிளகாய் செடி பாருங்கள். ஸோ மொட்டுக்கள் வச்சுட்டே இருக்குது, கொட்டிகிட்டே இருக்குது. அதனால் இதுக்கு வந்து தேமோர் கரைசல் கொடுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் டென் எம்எல் ஒரு லிட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஸ்ப்ரே பண்ணி விடலாம் செடிக்கு. எல்லா இடத்துலையும் நனைகிற மாதிரி காம்பு, முக்கியமாக அந்த காம்பு பகுதி இதிலெல்லாம் நல்லா நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து காய் எல்லாமே நிற்கும் உங்களுக்கு நல்லா. முக்கியமாக அந்த குருத்து பகுதியிலலாம் நல்லா நனைகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸோ இப்படி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பூ நிற்கும். பூ உதுதல் வந்து கண்ட்ரோல் ஆகி அதில் இருக்க வந்து ஆசிட் வந்து இந்த பூவை தள்ளி நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், செடியெல்லாம் நல்லா நனைகிற மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து அடித்து விட்டாச்சு. இப்போ வந்து வேருக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம்.
ரெண்டு செடி இருக்குது நம்மக்கிட்ட, ரெண்டுக்குமே வேறு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்றேன்.
நீங்கள் வந்து காலையில் வந்து ஒரு டூ ஹவர் ஒரு ஆறு மணிக்கு அடிச்சிங்கன்னா ஒம்பது மணிக்கெலாம் வெயில் வந்துடும். நீங்கள் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச வரையும் சாயந்தரத்தில் குடிச்சிங்கன்னா நிறைய நேரம் வெயில் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சாயந்தரம் வந்து கொடுங்க.
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது நெய் மிளகாய் செடி தான். கீழே பாருங்கள் எவ்வளோ இலை கொட்டியிருக்குன்னு. திடீர்னு இலையெல்லாம் நிறைய கொட்ட ஆரம்பிச்சிச்சு. என்னடான்னு யோசிச்சு போய் காய் வச்சிரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணினது. அதே மாதிரி பாருங்கள், நம்ம நெய் மிளகாய் செடியில் ஃபஸ்ட்டு பிஞ்சு விட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்காக தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நெய் மிளகாய் வந்து இந்த அளவு பெருசாக இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இன்னொன்று ஒன்று இருக்குது. மழைக்கு அதுக்கும் இன்னொன்று வந்து கொட்டிடுச்சு. ஒன்று தான் செடியில் இருக்குது இப்போது. பாருங்கள், ரெண்டு மிளகாய் தான் ஃபஸ்ட்டு விட்டது, இது கொட்டிடுச்சு. இங்கே ஒரே ஒரு மிளகா மட்டும் இருக்குது. அதிகமாக மழை இருக்குது, ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக இருக்கனால கொட்டிடுச்சு போல். ஒரு வழியாக நெய் மிளகாய் பழுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் நிறைய காய் விட்டுருக்கு இதில் பாருங்கள். இங்கே ரொம்பவே ஹாப்பி. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு நல்ல ஒரு ஹார்வெஸ்ட் எடுக்கலாம் போல். இந்த செடியிலையுமே இதோ காய் சின்னதாக விட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து இந்த செடியில் இதுதான் ஃபஸ்ட்டு காய். இதில் வந்து ஒரு பத்து காய் போல் விட்டுருக்கு. இனிமேல் அதிகமாக வைக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் நான். அதே மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட்டு பூ விடும்போது இந்த சென்டர் பாட்டில் வந்து இந்த ப்ளூ கலர் வந்து தெரியவே இல்லை, எல்லோவாகவே இருந்துச்சு அது. இப்போ தான் வந்து இந்த ப்ளூ கலர் தெரியுது. இது இந்த மாதிரி வைக்கிற பூ எல்லாமே காய் நிற்கிது. மற்றபடி ஒரு மாதிரி ஒயிட்டாக ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருந்தது அப்படின்னா அது வந்து விழுந்துருது கீழே. இதுதான் நான் வந்து இதில் நோட்டீஸ் பண்ணது. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது நம்மளோட நெய் மிளகாய் செடி தான். அடித்த புயலில் பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே அப்படியே உடஞ்சி உடஞ்சி தொங்குது. ஒரு பத்துக்கும் மேற்பட்ட காய்கள் இருந்தது, அதில் எல்லாமே கொட்டிடுச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொட்டிடுச்சு. இது ஒன்று தான் பழுத்திருக்கு. இதுவும் கொட்டிடும்னு நினச்சா பரவாயில்ல, இது நல்லா சேஃபாக இருக்குது. இதை இப்போ கட் பண்ணிடலாம் நம்ம.
கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு. ஸோ ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பி. நம்ம நெய் மிளகாய் புயலுக்கு அப்புறம் பாருங்கள், நிறைய பிஞ்சு எடுத்து பூ எடுத்திருக்கு. இந்த மாதிரி ஒடிஞ்சு தொங்குனதை நான் அப்படியே விட்டுட்டேன். ஏ என் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி இது கூட பழுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இங்கே ஒன்று உடஞ்சி தொங்குது, இங்கேயும் அப்படி தான் இருக்குது. அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, ஒன்றுமே ஆகலை. சரி விதைக்கு விடலாமே அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணியிருக்கேன். இது வந்து இன்னொரு செடி. இன்னொரு செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நெய் மிளகாய் இருக்குது நம்மளுக்கு. இதுதான் இந்த செடியில் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஒன்று க இருந்துச்சு, அது வந்து கொட்டிடுச்சு. இப்போ வந்து இப்படி தான் இருக்குது நம்மளோட நெய் மிளகாய். நம்ம நெய் மிளகாய் செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். மறுபடியும் காய் காய்ச்சி நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய காய்கள் இருக்குது. இதில் பாருங்கள், கொத்து கொத்தாக காய்கள் இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால், ஒரு மழை வந்தால் கூட மறுபடியுமே வந்து காய்கள் வந்து கொட்ட ஆரம்பிக்குது. அதுதான் புயல் அப்போ நிறைய காய் கொட்டிச்சு, எல்லா காயுமே பூ எல்லாமே கொட்டிச்சு. பட் ஆனால் இப்போ நேற்று வந்து லைட்டாக ஒரு மழை வந்தது, அதுக்கே வந்து காய் கொட்டுது. இதுதான் இதில் ஒரு பிரச்சனை. பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இன்னொரு செடி இது, இதுலேயுமே காய்க்க ஆரம்பிச்சிச்சு. இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு டல்லாக தான் இருந்தது, வருமோ வராதோன்னு நினச்சேன் இந்த செடி. பட் ஆனால் இதுவுமே வந்து காய்க்குது. பட் ஆனால் இந்த செடி அளவுக்கு நல்ல க்ரோத் இல்லை, ஹெல்த்தி இல்லை. இது வந்து ஓரளவு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நம்மளோட நெய் மிளகாய் நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சது இல்லாமல் பழுக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் நெய் மிளகாய் வளர்த்துருக்கீங்களா? ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. நீங்கள் எந்த மாதிரியான சவால்கள்லாம் சந்திச்சிங்க? நான் ரொம்பவே பொறுமையோடு காத்துட்டு இருந்தேங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். இது வந்து ஒரு செடி, இது நல்ல க்ரோத்து, ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல க்ரோத் ஆகிட்டு இருந்தது. நல்ல ஒரு சின்ன மரம் மாதிரி நல்ல பல கிளைகளோட சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த செடி பார்த்திங்கன்னா வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே செத்து போகிற மாதிரியே தான் இருந்தது. நான் ஒரு வேலை பண்ணேன். இதில் வந்து இஞ்சி நட்டு வச்சேன். ஏதாவது நெய் மிளகாயை பொறுத்த வரையும் ஏதாவது ஒரு கூடை வந்து இன்னொரு செடி கூட சேர்த்தி வச்சிங்கன்னா இதோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் இது வந்து நல்லா க்ரோத் எடுத்து பூ வச்சு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதில் கூட வந்து எனக்கு வந்து நெய் மிளகாய் இருக்குது. ஸோ இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா செத்து போய்டும்னு நினச்ச செடி வந்து இந்த அளவு காய்ச்சிருக்கு இல்லையா, அதனால தான். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நெய் மிளகாய் வளங்க. ஸோ அதோட சுவைக்காக என்ன மாதிரி நீங்களும் சப்போர்ட்டிவாக கூட ஏதாவது ஒரு க்ராப்போடு சேர்த்தி வளர்த்திங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரியான நெய் மிளகாய் ஈஸியாக உங்கள் வீட்லேயும் வளர்க்கலாம். இந்த இடத்துல ஒரு டிப்ஸ் சொல்லணும் நான். ஆக்சுவலாக எனக்குமே பூ கொட்டிகிட்டே இருந்தது, காய்களும் கொட்டிக்கிட்டே இருந்தது, வளரவே இல்லை. தேமோர் கரைசல் தெளிச்சுமே எனக்கு வந்து கண்ட்ரோலே ஆகலை. அதுக்கப்புறமா தேமோர் கரைசல் என்ன பண்ணேன்னா, நான் வேருக்கு ஊற்றி விட்டேன். வேருக்கு ஊற்றி விட்டதுக்கு பிறகு தான் எனக்கு காய்கள் வந்து நிற்க ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து தேமோர் கரைசல் வந்து வேருக்கும் கொடுங்க. அப்போ உங்கள் செடியிலையும் காய்கள் காய்ச்சி நிறையவே பலன் நீங்கள் எடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது உங்களோட இதை ஷேர் பண்ணுறதுல. இதில் வந்து நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி தான் எனக்கு கொஞ்சம் வந்தது. அதுவும் கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரே ஒரு வாட்டர் வாஷ் கொடுத்துட்டு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ண அப்புறம் சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த நோய் தாக்குதலுமே இல்லை. இலைகள் அதிகமாக இருக்குது, காய் காய்க்காதோன்ட்டு நான் ஒரு ரெண்டு டைம் கூட இலைகள்லாம் கூட கட் பண்ணி விட்டேன். அப்போ கூட எனக்கு வந்து காய் நிற்கவே இல்லை. தேமோர் கரைசல் வேருக்கு கொடுத்த பிறகு தான் எனக்கு வந்து காய்கள்லாம் நிற்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், நம்மளோட நெய் மிளகாய் சின்ன செடியில் ஒரு நாலு இருக்குது, பெரிய செடியில் ஒரு பத்து இருபது நெய் மிளகாய் நல்லாவே பழுத்திருக்கு. இதை எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எங்கே வருமோ வராதோன்னு ரொம்ப பயந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம் இதுக்காண்டி. என்னடா எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கீழே விடுறாங்களேன்னு பார்க்காதீங்க, நானே தான் வீடியோ எடுக்கணும். ஸோ அதனால தான் எடுத்துக்கலாம் நம்ம கட் பண்ண பிறகு. பாருங்கள், இந்த அளவு நெய் மிளகாய் கிடச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பி. வளருமோ வளராதோன்னு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு, ரொம்ப ஒரு காத்திருப்புக்கு அப்புறம் கிடைச்ச நெய் மிளகாய் இது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இது உங்களோட ஷேர் பண்ணுறதுல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நம்மளோட நெய் மிளகாய் ஹார்வெஸ்ட் பண்ண பின்னாடி அதோட ஸ்கின்னு மட்டும் நான் எடுத்து பயன்படுத்திக்கிட்டு அதை உள்ளே இருக்க சீட்ஸை வந்து நான் கிவ் அவே கொடுத்துட்டேன். ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருக்கு வந்து நான் கிவ் அவே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த விதையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பிங்க.